ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். விநாயக சதுர்த்தியின் முக்கியத்துவம் பல்வேறு விதமாக விளக்கப்படுகிறது. ஒரு யானையின் தலையை மனித உடலில் பொருத்த முடியுமா? ஆம். கணேசருடைய திருவடியின் ஆழ்ந்த உட்கருத்து யாதெனில், அசாதாரணமான அறிவாற்றல் படைத்தவர் விநாயகர் என்பதால் அவருக்கு யானை முகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாகும். யானை அதீதமான அறிவாற்றலின் அடையாளம். பொதுவாக பேச்சு வழக்கில் ஒரு புத்திசாலி நபர் கஜ தெளிவி, அதாவது யானையை போன்று அறிவு கூர்மை கொண்டவர் என்று வர்ணிக்கப்படுகிறார். கணபதி புத்தி விநாயகர் மற்றும் சித்தி விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். இவ்வாறு ஒவ்வொரு நாம ரூபத்திற்கும் ஓர் உள்ளார்ந்த பொருள் இருக்கிறது. சாதாரணமாக யானை முகம் கொண்ட மனித உடல் பார்ப்பதற்கு அழகற்றதாக தோற்றமளிக்க வேண்டும். ஆனால் கணேசரின் வேழமுகத்தை யார் பார்த்தாலும் அதற்கே உரிய ஈர்ப்புடன் விளங்குவதை காண முடியும். இது அசாதாரண அறிவாற்றல் மற்றும் அறிவுசார் திறனின் அடையாளமாகும். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இறைவனிடம் பக்தி உடையவனுக்கு தோல்வி என்பதே இல்லை. இறைவனுடைய திருநாமம் சிரத்தையுடன் உச்சரிக்கப்பட்டால் அனைத்து தடைகளையும் நீக்கிவிடுகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் இனிய விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.